இன்றைக்கி சாம்பாரும் இல்லை, புளிக்குழம்பும் இல்லை, குருமாவும் இல்லை, ரசமும் இல்லை. இன்றைக்கி என்ன டிஃபன் செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது லஞ்சு அண்டு டிஃபன் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் அப்படின்னு யோசித்தேன். இன்றைக்கி வந்து மார்னிங் லஞ்சு வந்து என்ன ரெடி பண்ணேன் அப்படின்னாக்கா, இன்றைக்கி குஷ்கா தான் நான் ரெடி பண்ணேன். ஸோ நான் தம்பி பசங்க மூணு பேர் தானே, ஸோ கொஞ்சமாக நம்ம வந்து குஷ்கா ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு அரைப்படி குஷ்கா ரெடி பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் மார்னிங் டிஃபனுக்கு வந்து இன்றைக்கி என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும்போது, நான் எப்போவுமே வந்து சேமியா வந்து சும்மா அந்த கடுகு இது மட்டும் போட்டு செஞ்சது கிடையாது. பட் இன்றைக்கி சேமியா செய்யலாம்னு நினச்சேன். ஆனால் நார்மல் சேமியாவை விட இன்றைக்கி நான் ராகி சேமியா வந்து எடுத்திருக்கேன். ஹெல்த்தியாகவும் இருக்கும். அந்த ராகி சேமியாவுக்கு வந்து கறி குழம்பு போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் நான் ராகி சேமியா தான் ரெடி பண்ணேன். ஸோ இது எப்படி இருக்குமோ தெரியல. ஏன்னா எனக்கு வந்து இந்த சேமியா உப்புமா இதெல்லாம் செய்யணுன்னாலே ரொம்ப கொஞ்சம் டஃப்பான விஷயம். இது வந்து எனக்கு சரியான பதத்தில் வந்து செய்யறதுக்கு வராது. அண்ட் செஞ்சேன்னாக்கா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மாதிரி போட்டு தான் செய்வேனே தவிர வெறும் இந்த உப்புமா மாதிரிலாம் செஞ்சு பழக்கம் கிடையாது. பட் இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் நான் இப்படி ட்ரை பண்ணேன். ஓகே, எனக்கு குழையில ஒரு மாதிரி ஆகலை, நல்லா இருந்துச்சு. கரெக்டான பதத்தில் தான் வந்து நான் ஊற்றிருக்கேன். நான் இட்லி தோசை செஞ்சுருவேன், இல்லை வேறு ஏதாவது மக்ருனி செஞ்சுருவேன், வெரைட்டியாக என்ன வேணாலும் செஞ்சுருவேன். இந்த உப்புமா சேமியா மட்டும் எனக்கு வரவே வராது. அது கொஞ்சம் டஃப்பான விஷயம். பட் இருந்தாலும் தம்பி வந்து இன்றைக்கி உப்புமா தான் வேணும் அப்படின்னு சொன்னதுனால சேமியா உப்புமா மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி செஞ்சேன். இதுவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேண்டாமே, இதில் வந்து நீங்கள் மதியானத்துக்கு குஷ்கா செய்கிறீங்க, ஸோ நார்மலாகவே செய்யுங்க அப்படின்றதுனால இந்த மாதிரி செஞ்சேன். அப்புறம் தேவை எப்பவும் போல் பசங்களுக்கு லஞ்சுக்கு வந்து அது ரெடி பண்ணேன். இப்போ இதில் கறி குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு, உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. அப்படியே பார்த்தாக்கா இந்த பக்கம் வந்து நமக்கு சாப்பாடுமே வந்து ரெடி ஆகிடுச்சி. அதுவுமே பூ பூவாக அழகாக பொன்னியாக இருந்தது. நைட்டுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து தோசை மாவு வந்து அரைக்கி வச்சுட்டேன். ஸோ அதுதான் நான் நைட்டுக்கு வந்து ரெடி பண்ண போகிறேன். ஸோ பசங்களுக்கு இன்றைக்கி குஷ்கா, தயிர் பச்சடி அண்டு அப்பளம் இருக்குது, அதெல்லாம் வறுத்து வச்சிட்டேன். ஸோ அதுதான் இன்றைக்கி குழந்தைங்களுக்கு. ஸோ வேண்டியதுமே நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி டே இப்படி தான் எனக்கு போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங்.